ராணவ் வராரு. ராணவ் ஜெஃப்ரி கிட்ட போகும் போதே அருணும் விஷாலும் வந்து ராணவை பிடிக்கிறாங்க, ஜெஃப்ரியை பிடிக்கிறாங்க. ராணவ் ஜெஃப்ரி போய் எடுக்க போறேன், என் கல்ல எடுக்க போறேன்னு சொன்னோடனே அருண் வந்து டைலாக் வர்றாரு. ராணவ் அடிக்க வராரு.
ராணவ் வந்துட்டு அருணை லாக் பண்ணதை விட அருண் தான் ராணவோடைய ரைட் ஷோல்டரை லாக் பண்ணிருக்காரு. ஒத்து பார்த்தோம் அப்படின்னா
ரைட் ஷோல்டர் அஃபெக்ட் ஆன நைன்டி பர்சன்டுக்கான காரணம் மிஸ்டர் அருண்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஒருத்தர் வலியில துடிக்கிறாரு. அன்சிதா என்ன சொல்றாங்க? ஆக்டிங்ன்றாங்க. சௌந்தர்யா ஆக்டிங்ன்றாங்க. ஜாக்லின் மட்டும்தான் நடிக்கல அவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
எஸ்
ஜெஃப்ரி ஆக்டிங்னு சொல்றாங்க. பழைய விஷயத்தெல்லாம் ரெஃபரன்ஸ்ல எடுத்து ராணவ் நடிக்கத்தாங்க செய்வாரு, அவர் இந்த கேம்ல கேமரா காட்டுறதுக்காக தாங்க பண்ணுவாரு அப்படின்ற ஸ்டாண்ட்ல சௌந்தர்யா ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க.
பிளாஷ்.
அப்படி நீங்க பழைய விஷயத்தெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் உங்களை கணக்கு எல்லா இடத்துலயும் உங்களை கணக்கிடணும்னா நாங்க சௌந்தர்யாவை என்னவா கணக்கிடுறது? அதை வச்சு கணக்கிடுறதா? ராணவ் போய் ஜெஃப்ரிய புடிச்சா அருண் வந்துருவாப்ல, விஷால் வந்துருவாப்ல.
ஆனா
ஜெஃப்ரிக்கு அடிபட்டு கூடாது பாத்துங்க. ஆனா ஜெஃப்ரிய மஞ்சரிய ராணவும் இது அருணும் பிடிப்பாங்க, விஷாலும் பிடிப்பாங்களாம். நல்லா இருக்குல்ல, கியா பாத் ஹேல. அது என்ன ஜெஃப்ரி கல்ல எடுக்கிறத காப்பாத்துறதுல அருணுக்கும் விஷாலுக்கும் என்ன அப்படின்ற கேள்வி வரும்போது தான் நமக்கு பிரச்சனை.
ம்
அப்ப மூணு மூணு பேர் சேர்ந்து ஒரு டீமா விளையாடி இருக்காங்க. அருண் என்ன சொல்றாரு?
வெரி நைஸ்.
ராணவ வந்து என் கூட வந்துரு, நீ அந்த பக்கம் போகாத அப்படி இப்படின்னு பிரெயின் வாஷ் பண்றாரு கேமுக்கு முன்னாடி.
ம்
அதே ராணவ ஆப்போசிட்ல ஆடும்போது ராணவ அடிக்க வரான், அப்படி வரான், இப்படி வரான், இப்படி அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறாரு அருண். ஜெஃப்ரி அவர்கள் மஞ்சரி தான் தனியா இருக்காங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அந்த கேம் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே மஞ்சரி மேல நாலு மூணு டு நாலு பேர் வந்து குமிந்து மஞ்சரியோட கல் எடுக்க ட்ரை பண்ணாங்க.
ம்
முத்துக்குமரன் காப்பாற்ற நிறைய வாட்டி போய் நடுவுல வந்து விழுந்து வாரி மஞ்சரியை காப்பாற்றுவதற்காக நிறைய விஷயங்கள் விழுந்து காயெல்லாம் பட்ட விதமும் நம்மளால பார்க்க முடியுது. மஞ்சரி சொன்னா மட்டும் அந்த வீட்டுல அத்தனை பேருக்கு எரியுதுபா, ஏன்னே தெரியலப்பா. மஞ்சரி என்ன சொன்னாங்க தவறா?
ஒரு ஒரு பக்கம்
மஞ்சரி சொல்றாங்க, எல்லாருமே ஒருத்தங்களுக்கு வலிக்குதுன்னா அது நடிப்புன்னு சொல்றதை தவிருங்கன்றாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? சர்க்கரை அந்த பிக் பாஸ் வீட்டில் முக்கியம் கண்டென்ட்டை விட அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அதிகம். ஏன்னா அதுதான் கண்டென்ட்டா இந்த பிக் பாஸ் வீட்டுல நாலஞ்சு தடவை வந்திருக்கு. கேப்டனா கூட நாலஞ்சு தடவை யாரும் வரல,
ஆமா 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 ஆமா.
சரியா? இந்த சுகர் கிரேவிங்னு வந்துச்சுனாவே சௌந்தர்யாவுடைய ரோலும் இருக்கும், மஞ்சரி ஒரு பக்கம் இருப்பாங்க, ஜாக்லின் ஒரு பக்கம் இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கும் பேசிக்கலி.
ம் ஆமாம் ஆமாம். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நம்மளுடைய கேப்டன் விஷால் அவர்கள் அரை ஸ்பூன் சர்க்கரை அப்படின்ற ஒரு புதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அந்த அரை ஸ்பூன் சர்க்கரையில அவர் நினைச்சு இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள் பண்ணலாம், இது ஒரு நாள் பண்ணலாம், இதை மாதிரி பண்ணலாம். விஷால் இவ்வளவு பண்ணுவீங்களா நீங்க, வர்றேவா கே வாத் ஹே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ம்.
ஆக்சுவலா. ஓகே, ஸோ இப்ப நேரா நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போயிருவோமா?
ம். ஆ போயிடலாம், போயிடலாம்.
ஹலோ,
எஸ், போயிடலாம் சார்.
ஓகே, சாப்டர் டூ,
கேக். ம்.
ஆட்களும் ஆட்டமும்.
ஆட்களும் ஆட்டமுமா? ஓகே, சூப்பர்.
சரியா?
ம்.
அதாவது யார் யாரெல்லாம் எத்தனை டீமா பிரிய போறாங்க, இப்படி ஒரு ஒரு கேம் நடக்க போது, இதை நீங்க வந்து மூணு டீமா ஒன்பது பேரு பிரியலாம், மூணு மூணு பேரா ஒரு ஒரு டீம்ல பிரியலாம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ரெண்டு டீம்ல மட்டும் ரெண்டு ரெண்டு பேரா நாலு பேரா பிரிகிறாங்க.
ம்.
மத்த எல்லா டீம்லயும் ஒரு மூணு பேரா பிரிகிறாங்க.
ஆமா. அதுல ஒரு கன்ஃபியூஷன்.
கரெக்டா? ராணவ் வந்து இங்கேயும் பேசுறாரு, அங்கேயும் பேசுறாரு, எல்லா இடத்துலயும் போய் பேசுறாரு.
எஸ்.
ஆனா அவருக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவு வரல.
ஆமா.
கடைசியில முத்துக்குமரன் சொன்ன பிளானுக்கே ஓகேன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த டோட்டல் பிளான்ல வந்து என்ன இன்னைக்கு நடந்துச்சுன்னே தெரியல மக்களே. முத்துக்குமரன் அவர்கள் வந்து ராணவ் அவர்களையும் மஞ்சரி அவர்களையும் ஒரு பக்கம் போட்டுட்டாங்க. தீபக் அவர்கள் குறுக்கால வந்ததுனால குறுக்கால வந்த கௌஷிக் அப்படின்ற மாதிரி பேசிக்கலா அவங்க வந்து ஒரு பிளானை மாத்திக்கிட்டாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு டீமு, ரயான் பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு டீமு, விஷால் பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு டீமு, அருண் பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு டீம் மாதிரி ஏதோ ஒரு கோக்குமாக்கு டீம் மாதிரி ஒரு டீமை ஃபார்ம் பண்றாங்க. அதாவது ஒரு பையன் ரெண்டு பொண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு தோரணையில ஒரு டீம் ஃபார்ம் ஆகுது. ஸோ பேசிக்கலா ராணவ், ஜஸ்டிஸ் ஃபார் ராணவ் அப்படின்றத விட நேத்து ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆச்சு.
ம்.
ராணவுடைய கையில் அடிபட்டுச்சு, சூப்பர். ராணவுடைய கை எலும்பு முறிந்தது.
<laughs>
ராணவ் பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டார்.
போன வாரம் தீபக் சார் இருந்தாங்க. இந்த வாரம் ராணவா? ஓகே. ம்.
ராணவ் அவர்கள் இனிமே பிக் பாஸ்ல ஆட்டத்தை தொடர முடியாது. ஆஹா,
ம்.
இதுதான் நேற்றைய தகவல். அதனாலதான் நேற்று நம்மளோட ட்விட்டர்ல ஒரு கமெண்ட், நம்மளுடைய யூடியூப் வீடியோ கீழே ஒரு கமெண்ட் வந்துச்சு.
ஆமா.
காலையில ஒரு ஒன்பதரை மணிக்கு எனக்கு தூக்கத்துல கனவு கண் திறந்த உடனே இதை வந்து நம்ம தெளிவு பண்ணிடணும்.
ஆ.
ஏன்னா ராணவுக்கு வந்து அடிபட்டுருச்சுன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு.
ம். ஆமா.
ராணவுடைய ஃபேமிலியவே ரீச் பண்ணி என்ன ஏதுன்றதை கேட்கும் போது லிக்மெண்ட் டேர் அப்படின்ற ஒரு உண்மை நம்மளுக்கு தெரிய வந்துச்சு.
Okay, okay. ம்.
ஓகே, அதுக்கப்புறம் வந்து லிக்மெண்ட் டேர் இது பிராக்சரும் கிடையாது, இவங்க உருட்டுற உருட்டுறவங்களாம் கிடையாது, it is a mild ligament tear அப்படின்றத நம்மளால காலையிலேயே நம்மளோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல போட முடிஞ்சுச்சு.
ஆமா. போட்டிருக்கீங்க காலையிலேயே. ஓகே.
ஓகேவா?
ம்.
சோ இது நான் ஏன் சொல்றேன்னா, இந்த ஃபால்ஸ் நரேட்டிவ் தன்னுடைய வீடியோஸுகள் அதிகப்படியான வியூஸுகளை அள்ள வேண்டும் என்று நிறைய சிறு சிறு இண்டிவிஜுவல் பீப்புள் நிறைய விஷயங்களை ஒரு பண்றது வந்து அடுத்தவர்களுடைய சென்டிமெண்ட்டை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படுறதில்ல. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்துக்கு ஒரு பதட்டம் இருக்கும்.
ம்.
ஆமா.
ஓகேவா? அந்த குடும்பம் கஷ்டப்படும் அப்படின்ற ஒரு இன்ச்சு தாட்டு கூட இந்த மாதிரி யூடியூப்ல போட்டு ஒருத்தங்களை பத்தி பேசி வியூஸ் வாங்குற ஆட்களுக்கு இல்ல அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருந்துச்சு.
இது தொடர்ச்சியா இது நடந்துட்டே தான் இருக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கா. சோ இப்போ இந்த
நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற மனிதாபிமானத்துல அவனுங்க எல்லாம் ராணுவம் நடிக்கிறாரு அப்படின்னு அந்த கண்டென்ட் வரும். அது சூப்பர் கண்டென்ட். இன்னைக்கு நீங்க நான் போட்ட நாலு ட்வீட்டுமே அற்புதமான ட்வீட்டு. நான் அந்த அற்புதமான ட்வீட்டு கீழே வந்த கமெண்ட் அதை விட அற்புதமா இருந்துச்சு. ஓகே, அதுக்கு வருவோம்.
ஆமா. ஓகே.
ஓகே, சோ இப்ப வந்து ஜெஃப்ரி அவர்கள் மஞ்சரி தான் தனியா இருக்காங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அந்த கேம் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே மஞ்சரி மேல நாலு மூணு டு நாலு பேர் வந்து குமிந்து மஞ்சரியோட கல் எடுக்க ட்ரை பண்ணாங்க.
ஆமா. கிட்டத்தட்ட பதினோரு கல் எடுத்திருக்காங்களாம். பதினொன்னுல இருந்து ஆ- கல்.
அப்ப சிம்பிள் லாஜிக், மஞ்சரி அப்படின்ற ஒரு ஒரு பொண்ணை கார்னர் பண்ணி இந்த கேம் அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்தாலும் நான்கு பேர் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டீம். ஏன்னா நான் கண்ணால பார்த்தது விஷாலு, அருண், ஜெஃப்ரி.
ம்.
நான் கண்ணால பார்த்தது. முத்துக்குமரன் காப்பாற்ற நிறைய வாட்டி போய் நடுவுல வந்து விழுந்து வாரி மஞ்சரியை காப்பாற்றுவதற்காக நிறைய விஷயங்கள் விழுந்து காயெல்லாம் பட்ட விதமும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
ம், ம்.
அதை வச்சுக்கோ, சண்டைனா சட்டை கிளிய தானே செய்யணும் அப்படின்னு முத்துக்குமரன் சொ- சொன்ன பஞ்ச் டைலாக்லாம் நம்ம தள்ளி வச்சுக்கோம்.
Okay, okay.
ஓகேவா? இப்ப நம்ம கதைக்குள்ள வரும். இந்த கதைக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது மக்களே, தீபிகா தூக்கிட்டாங்களா?
இல்ல சார், இருக்கே. திருப்பி நெட்வொர்க் இஷ்யூவா?
ஆஹ் லைட்டா ஹேங் ஆயிடுச்சா? சோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கும்போது ராணுவ கஷ்டப்பட்டு எடுக்கிறாரு, மஞ்சரி எல்லாரும் போட்டு அமுக்குறாங்க. அது என்ன லாஜிக்னே புரியல. ஒரு ஒரு லைட்டா ஒரு கேம் பர்ஸ்பெக்டிவ் தான், கேம் தான், அதுல இருந்து கல்ல புடுங்கணும். ஒரு டீம்ல இருக்கிறவங்க நேரா போய் மஞ்சரி கிட்ட புடுங்க ட்ரை பண்ணியிருந்தா கூட that is okay, that is acceptable.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? பட் ஒவ்வொரு டீம்ல இருக்கிற ஒரு ஒரு ஆண்கள் போய் மஞ்சரி மேல வந்து ஒரு பாய்ச்சல்ல அந்த கல்லை தூக்கணும்னு நினைச்ச அந்த ஸ்ட்ராட்டஜி தெரியுதா? அதை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு.
ஆமா.
ஏன்னா அதே குரூப் தான் மனிதாபிமானத்தை பத்தி பேசும், கேம்ல யாருக்கும் அடிபடக்கூடாதுன்னு பேசும். ராணுவம் போய் ஜெஃப்ரிய புடிச்சா அருண் வந்துருவாப்ல, விஷால் வந்துருவாப்ல, ஜெஃப்ரிக்கு அடிபட்டுற கூடாது பாத்துங்க.
ஆனா
ஆனா ஜெஃப்ரிய மஞ்சரிய ராணுவும் இது அருணும் பிடிப்பாங்க, விஷாலும் பிடிப்பாங்களாம். நல்லா இருக்குல்ல, கியா பாத் ஹேல. என்னங்க சார் உங்க சட்டம், என்னங்க சார் உங்க திட்டம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓகே. ஏன்னா மஞ்சரி வந்து இதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரியான பிசிக்கல் டாஸ்க்ல எல்லாம் சொல்லியிருக்காங்க, நான் வந்து கேம் கேமா தான் பாக்குறேன், அதனால நான் எதையுமே வந்துட்டு தப்பாவோ
மஞ்சரி வந்து ரொம்ப ஸ்போர்ட்டிவ், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல. She don't complain much. என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அதனால இதெல்லாம். மஞ்சரி என்ன சொல்றாங்க, என் இதுல எடுத்தீங்கல்ல நான் உங்களத எடுப்பேன் அப்படின்றத தெளிவா இருக்காங்க.
ம்.
ராணவ் வராரு. ராணவ் ஜெஃப்ரி கிட்ட போகும்போதே அருணும் விஷாலும் வந்து ராணவை பிடிக்கிறாங்க, ஜெஃப்ரியை பிடிக்கிறாங்க. ராணவ் ஜெஃப்ரியை போய் எடுக்க போறேன், என் கல்ல எடுக்க போறேன்னு சொன்னோடனே அருண் வந்து டைலாக் வர்றாரு, ராணவ் அடிக்க வராரு.
ஆக்சுவலா அந்த சீன்ல பாக்க போனோம்னா, ஃப்ரீஸ் பண்ணி பாக்க போனோம்னா, ராணவ் வந்துட்டு அருணை லாக் பண்ணதை விட அருண் தான் ராணவோடைய ரைட் ஷோல்டரை லாக் பண்ணிருக்காரு. உத்து பார்த்தோம் அப்படின்னா
ரைட் ஷோல்டர் அஃபெக்ட் ஆன நைன்டி பர்சன்ட்டுக்கான காரணம் மிஸ்டர் அருண் தான்.
அஃபெக்ட் ஆனது ரைட் தானா?
ஆமா,
ஓகே ஓகே ஓகே. அதான். ஆனா என்னமோ ஒண்ணு அவர் தான் லாக் பண்ணிருக்காரு, நல்லா இப்படி போட்டு லாக் பண்ணிருக்காரு. லெஃப்ட் தானே சார்? லெஃப்ட் லெஃப்ட் தான் லாக் ஆயி லெஃப்ட் தான் வந்து டியர் ஆயிருக்கு.
லெஃப்ட் லெஃப்ட் தான்மா அஃபெக்ட் ஆனது,
ஆனா அந்த சீன்ல சொல்றேன், அருண் சொல்றாருல ராணவ் வந்ததே அடிக்கதான் அப்படின்னு, ஆனா இவர் தான் லாக்கே பண்ணிருக்காருன்னு சொல்ல வந்தேன் நானு.
லெஃப்ட் தான் அஃபெக்ட் ஆச்சு.
உம் லெஃப்ட் தான் அஃபெக்ட் ஆச்சு, லெஃப்ட் தான் அஃபெக்ட் ஆச்சு.
ஓகேவா?
ஆனா அந்த அவர் வரும்போது அருண் சொல்றாரு இல்லையா, இவன் வந்ததே அடிக்கதான் அப்படின்னு, அந்த சீன்ல ஆஹ் அவர் தான் லாக்கே பண்ணிருக்காரு.
அப்ப ரைட்ல தான் அவர் பிடிச்சு அமுக்குனாரு. அப்ப அவர் வந்து அந்த ரைட்டை பிடிச்சி திருப்பும் போது ஜெஃப்ரி இந்த பக்கம் திருப்புறாரு.
உம்
சோ இது இது ரெண்டு பக்கம், பின்னாடி விஷால்.
உம்
சோ அது முடிஞ்சிருச்சு. That is okay, that is done deal, it's okay. Okay, அது அதுலயே நடந்திருக்க வேண்டிய கண்டென்ட் தான் அது. அதுல மிஸ் ஆயிடுச்சு.
ஆமா. உம்
ஓகே, அதெல்லாம் அப்படி ஆயிட்டாங்க. அது என்ன ஜெஃப்ரி கல் எடுக்கிறத காப்பாத்துறதுல அருணுக்கும் விஷாலுக்கும் என்ன அப்படின்ற கேள்வி வரும்போது தான் நமக்கு பிரச்சனை.
உம்
அப்ப மூணு மூணு பேர் சேர்ந்து ஒரு டீமா விளையாடி இருக்காங்க. சோ ஜெஃப்ரியை காப்பாற்றுவதற்காக அருண் அண்ட் விஷால் ஏன் வரணும்? What is the point?
ஒரு வே ஏன்னா அங்க வந்து அஞ்சிதா இருக்காங்க, பவித்ரா இருக்காங்களா. இப்ப எப்படி மஞ்சரி அண்ட் முத்துக்குமரன் வேற வேற டீமா இருந்தாலும் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அந்த மாதிரி இவங்க ஒரு குரூப்பிசம்
சப்போர்ட் அப்படின்றது கல் எடுத்துட்டு போகும்போது தடுக்கிறது, கல் எடுக்க வரும்போது பாட்டு பிடிக்கிறது சப்போர்ட் இல்ல.
உம் அவங்களுடைய வே ஆஃப் சப்போர்ட் அந்த ரேஞ்சில இருக்கு போல. ஆக மொத்தத்துல இன்னைக்கு டாஸ்க் நல்லபடியா போயிருக்க வேண்டியது, போகும் போதே முடிச்சு விட்டாங்க.
சரி, okay, right, anchor is correct.
Sir ஒரு விஷயம், அந்த கன்வேயர் பெல்ட்ல இருந்து அந்த கல்லு வரும்போது கோர்ட்டுக்கு வெளியே நின்னு தானே பிடிக்கணும். ஒருத்தர் கூட கோர்ட்டுக்கு வெளில நிக்கல. அப்ப அங்கேயே எல்லாரும் டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்கலாம்ல.
கொஞ்ச நேரம் போச்சுன்னா உள்ளேயே போயிருப்பாங்க. ஒரு பக்கம் முத்துக்குமரன் ஒரு பக்கம் போறாரு, ராணா ஒரு பக்கம் போறாரு, விஷால் ஒரு பக்கம் போறாரு, அருண் ஒரு பக்கம் போறாரு, கன்வேயர் பெல்ட்டுக்குள்ளேயே போயிருப்பாங்க.
அப்ப அங்கேயே ஃபவுல் சொல்லி மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கலாம்ல பிக் பாஸ்.
ஆமா,
ம்.
சரி, ஓகே, இது ஒரு பக்கம். ஓகேவா?
ம். ம்.
இப்ப ஜெஃப்ரிய தனியா திருப்பி பிடிக்கிறதுக்காக ராணுவ போறாரு. ராணுவ விழுகிறாரு. ஜெஃப்ரி ஆஹ் தெரியாம தான் விழுகிறாரு. ஓகேவா?
ம்.
அன்இன்டென்ஷனலே வச்சுக்கோ.
ம்.
ராணுவ மேல ஜெஃப்ரி விழுகிறது அன்இன்டென்ஷனலே இருக்கட்டும்.
ஓகே.
ஏன்னா அதுல நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி இல்ல, இதனால் தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமா, ஆமா.
ஜெஃப்ரி பிளே டுவர்ட்ஸ் மத்தவங்க அண்ட் டுவர்ட்ஸ் ராணவ் டிஃபரெண்டா இருக்கு,
ம், ம், ம்.
அக்ரெசிவா
அது ஆ நான் ஹார்ஷ்ன்னு சொல்ல வந்தேன். But correct word aggressive.
அக்ரெசிவா.
ஒரு ஆக்ரோஷம்.
சோ ராணவ் கிட்ட மட்டும் அந்த அக்ரெசிவ்னஸ் மொத்த பேர் காட்டுற மாதிரி எனக்கு தோணுது. மேபி ராணவ் வந்து பிசிக்கலி ஸ்ட்ராங் அப்படின்னு மத்தவங்க வந்து கொஞ்சம் இன்ஃபீரியரா ஃபீல் பண்றதுனால ஒன்னா சேர்ந்து ராணவ அட்டாக் பண்ணாங்களோ என்னவோ ஏதோ. சரி, ஓகேங்க, கேம்னா சட்டை கீழே தான் செய்யும்.
ம்.
ராணவ் கீழே விழுந்தாரு, கைய உடைச்சாருங்க.
ம்.
ஒருத்தர் வலியில துடிக்கிறாருங்க.
ம்.
அன்சிதா என்ன சொல்றாங்க? ஆக்டிங்ன்றாங்க. சௌந்தர்யா ஆக்டிங்ன்றாங்க. ஜாக்லின் மட்டும்தான் நடிக்கல அவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
எஸ்.
ஜெஃப்ரி ஆக்டிங்னு சொல்றாப்ல. சரி, ஓகே. இது வந்து ராணவுடைய பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் ரெஃபரன்ஸ்ல எடுத்து,
ம். ம், ம்.
எப்படி பழைய விஷயத்தெல்லாம் ரெஃபரன்ஸ்ல எடுத்து ராணவ் நடிக்கத்தாங்க செய்வாரு, அவர் இந்த கேம்ல கேமரா காட்டுறதுக்காக தாங்க பண்ணுவாரு அப்படின்ற ஸ்டாண்ட்ல சௌந்தர்யா ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க.
ஃபிளாஷ். ம்.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அப்படி நீங்க பழைய விஷயத்தெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் உங்களை கணக்கு எல்லா இடத்துலயும் உங்களை கணக்கிடணும்னா, நாங்க சௌந்தர்யாவை என்னவா கணக்கிடுறது? அதை வச்சு கணக்கிடுறதா, இல்ல ஓடி போய் கொடைய புடிச்சதுல கணக்கிடுறதா, இல்ல சண்டைக்கு போனதுல கணக்கிடுறதான்னு தெரியல. சரி, இந்த பக்கம் ரைட்ல திரும்பினா நம்ம அஞ்சு தான், அவங்களை எப்படியெல்லாம் கணக்கிடுறதுனே தெரியல. ஏன்னா அவங்க அவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் அந்த வீட்டுல பண்ணிட்டு சாரி கேட்டிருக்காங்க. டெவில் டாஸ்ல எல்லாம் அப்படி ஒரு சாரி கேட்ட ஆள் தான்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இதுல எதிரா உண்மைன்றது நம்மளுக்கே தெரியாது. ஓகேவா?
Yes, yes.
இப்ப சௌந்தர்யாவுடைய அந்த மனப்பாங்கு எப்படி இருக்கு?
அ- அது உ- உங்களுக்கு அவங்க அவங்களா இருக்காங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்காங்க. எல்லாரும் மாதிரியும் நடிச்சு சாரி கேட்கலனாலும் அவங்க அவங்களா இருக்காங்க அப்படின்னு தோணுது.
ஏங்க நான் என்ன பக்கத்து வீட்டுக்கார மாதிரியா இருக்காங்க? நான் நான மாதிரி தாங்க இருக்க முடியும். இது என்னங்க புது குவாலிட்டியா இருக்கு சார்? இனிமே நான் இன்டர்வியூக்கு போறேமா, இனிமே நான் சொல்றேனே, இனிமே நான் இன்டர்வியூக்கு போறேமா, ஏதாவது ஒரு வேலைக்கு போக போகும்போது, இதெல்லாம் கிளைண்ட் கிட்ட போகும்போது, சார் மத்தவங்களோட நீங்க என்ன சார் பெஸ்ட் சார்? நான் நானா இருக்கேன் சார். இல்ல புரியல.
<laughs>
சார் நான் ஏன் சார் உங்களுக்கு இந்த பிசினஸ் தரணும்? இல்ல சார், நான் நானா நானா இருக்கேன் சார், கொடுங்க சார். இதெல்லாம் ஒரு வேலையாப்பா?
இல்ல சார், அவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க. மத்தவங்க மாதிரிலாம் நான் சாரி கேட்கணும்லாம் எனக்கு அவசியம் கிடையாது, நான் இப்பயும் சாரி கேட்க வரல, விழுந்ததே அவன் தப்புதான் அப்படின்னு சொல்ற சொல்றாங்களே, அந்த ஸ்டாண்ட நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறேன். அவங்க அவங்களா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவங்கதான்?
சரி, ஒழுங்கா அவங்களுடைய ஹெல்த்தை அவங்க எல்லாரும் பாத்துக்கணும். அந்த கேம்ல ஆடும்போது தன்னையும் பார்த்துக்கிட்டு தான் கேம் ஆடணும், ஆப்போசிட்ல இருக்கிறவங்களையும் பார்த்துட்டு தான் கேம் ஆடணும். அதுல ராணவுடைய கவனக்குறைவு அதெல்லாமே ஓகேங்க, நடந்துருச்சு, டன்.
ம்.
வலியில் துடிக்கும் போது உண்மையா பொய்யான கமெண்ட் பண்றதுல உங்களுக்கு என்ன அந்த அந்த வித ஒரு சந்தோஷம்?
ம்.
சாச்சனா அவர்கள் துடிக்கும் போது இத மாதிரி ஒருத்தன் பேசுனீங்களா? ஏன்
தூக்கிட்டுல போனாங்க, தூக்கிட்டு.
சாச்சனாக்கு நடக்கும் போது தூக்கிட்டு போனீங்கல்ல, ஒரு வார்த்தை கேட்காம அந்த வலிக்கு ஒரு மரியாதை கொடுத்தீங்கல்ல, அது ஏன் ராணுவுக்கு கிடைக்கல? இவ்வளவுதான் என்னுடைய கேள்வியே. ஏன்னா சாச்சனா பிரச்சனை பண்ணிடுவாங்க, செய்வாங்க. ராணவ் வந்து கோவப்பட்டு ஏதாவது வார்த்தையை விட்டா புடிச்சு ராணவ காலி பண்ணிக்கலாம். நல்லா இருக்குல்ல இந்த பிளானிங். அருண் என்ன சொல்றாரு?
வெரி நைஸ்.
ராணவ வந்து என் கூட வந்துரு, நீ அந்த பக்கம் போகாத அப்படி இப்படின்னு பிரெயின் வாஷ் பண்றாரு கேமுக்கு முன்னாடி. அதே ராணவ ஆப்போசிட்ல ஆடும்போது ராணவ அடிக்க வரான், அப்படி வரான், இப்படி வரான், இப்படி அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறாரு அருண். இதுல எதுங்க அருண் உண்மை, என்னங்க எதுங்க உண்மை அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. சோ இந்த பெர்ஃபார்மன்ஸ் போயிட்டு இருக்கும் போதே நடுவுல இன்னொருத்தவங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, நோட் பண்ணிருப்பீங்க. அருண் அண்ட் விஷால் எழுபத்தி ரெண்டு நாட்களா அவங்க சண்டையே போட்டது இல்லையா, அதனால இப்போ சூட்டோட சூட்டா
ஓ, இதுதான் சண்டையா? அடிக்கடி ஞாபகப்படுத்துங்க ஐயா.
தளபதி படத்துல வர Rajinikanth and Rajinikanth sir and Mammootty sir மாதிரி இவங்க ரெண்டு பேரும் தங்களை நினைச்சுக்கிறாங்களோ அப்படின்னு கொஞ்சம் தோணுது.
ஆமா ப்ரொடியூசர் என்ன மூட் ஆஃப் பண்ணிட்டாங்க ஆங்கர், நம்ம நாளைக்கு பேசுவோம். இல்ல சீரியஸா அப்செட் ஆயிட்டேன்.
சார் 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 சீரியஸாவா?
எங்க இருக்கு, எங்க எங்க நீங்க ஒரு நியாய தர்மம் வேணாமா?
ஐயோ, அவங்க அந்த ரேஞ்ச்ல சார், அவங்க அந்த ரேஞ்ச்ல தான் சார் இன்னைக்கு பேசினாங்க.
ஏங்க நீங்க பாடுறத கூட நான் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு போறேங்க, அது ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா இப்படி எல்லாம் பேசாதீங்க, நான் ஒத்துக்க முடியாது.
அதுல நான் பாடுறது கூட எனக்கு புரியலையே. அப்ப நீங்க என்ன கார்னர் பண்றீங்களா?
ஆமா,
என்ன கார்னர் பண்
கார்னர் பண்ண சென்ட்ரல் ஸ்கிரீன்ல தான் இருக்கீங்க, நேரா இருக்கீங்க பாருங்க, லெஃப்ட்ல போங்க, ரைட்ல வாங்க. ஆஹ் இப்ப இருக்க மூஞ்சி.
ஜோ சார், அவங்க உள்ளுக்குள்ள ரெண்டு பேரும் அப்படிதான் அவங்க நடந்துக்கிறாங்க, அப்படிதான் அவங்க அவங்கள ஃபீல் பண்ணிக்கிறாங்க. பிபின்னு இவர் சொல்றதும் விஷால்னு அவர் சொல்றதும்.
பிபி அப்படின்றது என்ன?
பாச பிணைப்பு.
பிபி ஊதுறது, பிபி ஊதுறது. ஒன்றுமே இல்லாத பிரச்சனத்துல சவுண்ட ஊதி பிரச்சனையாக்குறது. பிசு அப்படின்னு கூப்பிடுறது என்ன?
அதுதான் அருண்.
நடு வீட்டுல கோடு போட்டு பாத பிரிவினையை பிரிக்கிறது.
புரியல புரியல.
குரூப் கேம் ஆடுறது.
ஓ
இன்னும் அந்த கோடு வழியே புரியாம இருக்கீங்களே.
பாருங்க, லெஃப்ட் ஆன் ரைட் கிடையாதான்.
நீங்க ரைட்ல இருக்கீங்களா? நீங்க லெஃப்ட்ல இல்லையா?
சரி ஓகே, ஏதோ ஒண்ணு. ஆல்ரைட் சரி.
ஆமா, லெஃப்ட்ல தான். சாரி, என் மேலதான் தப்பு, மன்னிச்சிருக்க மக்களை, என் மேலதான் தப்பு. தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்காதீங்க ஜோ, இப்பதான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லலாம் நீங்க. அது வேற இது வேற மக்களே.
அப்படி அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அன்ஷிதா கூட தான் ஸ்டார்டிங்ல நடிப்பு அப்படின்னாங்க. பட் அதுக்கப்புறம் எவ்வளவு ஃபீல் பண்ணாங்க, சாரி கேக்குறாங்க. ஐயோ அப்பா எனக்கு அப்படியே ஆ
ரஞ்சித் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. என்னை விட அழகா பர்ஃபார்ம் பண்றாப்பா, அடுத்த படத்துல இவன் தான் ஹீரோயின் அப்படின்னு.
யார் ரஞ்சித் சார் சொல்லி நினைப்பாருன்னு சொல்றீங்களா?
ஆமா சரி, இப்ப இப்ப நம்ம அதெல்லாம் ஒரு ஓரமா தூக்கி தூரமா வச்சிருவோமா?
ஓகே சரி சார், ஓகே.
ஓகே.
ம்
ராணவ் அவர்களுக்கு அடிப்பட்ட தருணத்தில்
ம்
நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ணிட்டோம். அதுல நம்ம ஏஞ்சல் பவித்ரா அவர்கள் வந்து இந்த கல்லை பாதுகாக்கிறதுல ஒரு முனைப்பு காட்டினதை பார்த்து நான்லாம் அன்னைக்கு சந்தோஷப்பட்டு சில்லறை செலுத்திட்டேன். அதை ஒரு ட்வீட்டாகவும் போட்டேன். உடனே கோடான கோடி ரசிகர்கள் உள்ள பவித்ரா ஃபேன்ஸ் குரூப் வந்து என்ன அட்டாக் பண்ணுச்சு.
ஆமா.
Ask sorry to Pavithra,
ம்
அவங்க அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்கன்னு தான் சொன்னாங்க. நான் அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாம் சொன்னாங்கன்னு சொன்னேன்.
<laughs>
இல்ல அவங்க அவங்களுக்கு வலிக்கல நடிக்கிறாருன்னு சொன்னாங்களா நான் சொன்னேன். நான் என்ன சொன்னேன், ஒருத்தன் வலியில அங்க துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது கூட கல்ல பாதுகாக்கிற அந்த அந்த மனசு இருக்கே சார், அது அது ஒரு ஏஞ்சல் சார் அப்படின்னு.
ஒரு டெடிகேஷன்.
நானும் நல்ல விதமா தான் நிறைய இடத்துல ஏஞ்சல்ன்றேன். நான் சொல்றதை வச்சு இவங்க ஏஞ்சல் பவித்ரா ஏஞ்சல் பவித்ரான்னு சிட்டி ஃபுல்லா போஸ்ட் ஓட்டிட்டாங்க. இன்ஸ்டாகிராம திறந்தாவே ஏஞ்சல் பவித்ரா தான் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
<laughs>
பவித்ரா ஃபேன்ஸே போட்டிருக்காங்க. நான் சொன்னதை வச்சே போட்டு விட்டுட்டு என்ன ஏத்துட்டுறாங்க.
ம்.
ஏ உண்மையாவே அந்த ஷோவை பாக்குற அத்தனை பேருக்கு தெரியும் நான் ஏஞ்சல் பவித்ரா குட் சோல்னு தானே சொல்லியிருக்கேன்.
அந்த குட் சோல் அப்படின்றது எங்க இன்னைக்கு பயங்கரமா ப்ரூவ் ஆச்சுன்னா, ராணவ் கட்டு போட்டுட்டு அந்த சப்போர்ட்டரோட வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அவரை நடிப்புன்னு சொன்ன யாருமே சாரி கேட்கல சார். ஆனா நடிப்புனே சொல்லாத சும்மா வேடி
அத கண்டிப்பா பவித்ரா தான் இனிஷியேட் பண்ணி பண்ணதுக்கு நான் ஹேட்ஸ் ஆஃப்.
வேடிக்கை மட்டும் பார்த்த பவித்ரா இந்த விஷயத்த ஆரம்பிச்சாங்க பாருங்க. அங்கதான் எனக்கு ப்ரூவ் ஆச்சு ஜோ மைக்கேல் சார் வந்து நிச்சயமா கரெக்டா தான் சொல்லியிருக்காரு.
அத பவித்ரா ஆரம்பிச்ச உடனே ஐயோ ஐயோ நான் தானே சொன்னேன், நான் தானே சொன்னேன், இவன் என்ன கோத்து விட்டுட்டா, கூடவே இருந்து என்ன செஞ்சு விட்டுட்டா, இப்ப நான் பெர்ஃபார்ம் பண்ணி ஆகணும்.
குற்ற உணர்ச்சி.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வேணும்னே உங்களுக்கு அதை பண்ணல, நீங்க நிறைய சொல்லும் போது அது என் பேக் மைண்ட்ல ஃப்ரண்ட்ல லக்கேஜா சைடுல இருந்துச்சு, அதுதான் அப்படி சொல்லிட்டேன் தெரியாம, மன்னிச்சு மன்னிச்சு அப்படின்னு ஒரு பெர்ஃபார்மன்ஸ பண்ணாங்க பாருங்க.
அடுத்து ஜெஃப்ரி ஜெஃப்ரி சொன்ன விதம் எப்படி இருந்துச்சு ஜோ சார்? சாரி கேட்ட விதம்.
சாரி கேட்டாப்லையா?
ஆ கேட்டாரே.
நான் அப்படிலாம் பண்ணல, அது நினைச்சே நான் அப்படி சொல்லிடக்கூடாது, ஓகே சாரி. மஞ்சரி சொன்னா மட்டும் அந்த வீட்டுல அத்தனை பேருக்கு எரியுதுப்பா, ஏனே தெரியலப்பா. மஞ்சரி என்ன சொன்னாங்க தவறா?
ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ்
மஞ்சரி சொல்றாங்க, எல்லாருமே ஒருத்தங்களுக்கு வலிக்குதுன்னா அது நடிப்புன்னு சொல்றத தவிருங்கன்றாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு?
தப்பு இல்லதான். பட் அந்த இடத்துல குற்றம் செய்து விட்டுட்டு இந்த மனசு குறுகுறுன்னு நிறைய பேர் உட்கார்ந்து இருக்கும் போது இவங்க டப்புன்னு எந்திரிச்சு இந்த மாதிரி ஒரு நல்ல வார்த்தைகள்லாம் சொன்னோடனே இவங்களுக்கு மட்டும் என்ன, இவங்க என்ன பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்துருது. அதான் விஷயம்.
இது ஒரு பக்கம் இருக்கு.
உம்
சௌந்தர்யா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நான் மன்னிப்பு கேட்கவே வரலடா, தப்பே உன் மேலடா நானோ, ஒழுங்கா பார்த்து விளையாடுறா, ஆப்போசிட்ல இருக்கிறது எரிமலடா பனிமலடா அப்படின்ற அந்த மொமெண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க? That cute சௌந்தர்யாவுடைய தாட் ப்ராசஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல விஜய் சேதுபதி சார் சொன்னதுக்கு அப்புறமா அவங்களுடைய ரெஃப்ளெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமோ அப்படின்னு நான் பாக்குறேன். அதிகரிச்சிருச்சு ரொம்ப. எக்ஸ்ட்ரீம் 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 எக்ஸ்ட்ரீம்க்கு வந்து போறதை வந்து பார்க்க முடியுது. அவ்வளவுதான் எனக்கு தோணுச்சு. இருந்தாலும் அவங்க ஒரு சாரி கேட்டிருக்கலாம், ஃபேக்கா இல்லாம உண்மையாவே கேட்டிருக்கலாம்.
அது வேணாம், அதை நம்ம ஒமிட் பண்ணிடுவோம், ஓகேவா? விஷாலுக்கும் அருணுக்கும் ஒரு சண்டை வந்துச்சுல்ல,
ஆமாமா.
அந்த சண்டையில வந்த கண்டென்ட்டை நம்ம வந்து ஓகே விஷால கொஞ்சம் நியாயமா பேசுறாப்ல நல்லா இருக்கு அப்படின்னு நாம நினைக்கணும். கேப்ல அருணுக்கு கோவம் வந்ததுக்கான காரணம் என்ன, பெர்ஃபார்ம் பண்ண விடுடா, வாரத்துல ஒரு ஒரு நாளாவது நான் வந்து நல்லவன்றத நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லாட் எடுத்து நான் பெர்ஃபார்ம் பண்ணணும்டா அப்படின்றதுல இருந்த அந்த அருணையும் விஷாலையும் நான் ஒரு விஷயத்துல பாராட்டுறேன்.
உம்
ராணவ் கீழே விழுந்த உடனேயே சாச்சனாவை எப்படி தூக்கிட்டு அதே பாசப்பினை போல போனாங்களோ அதே போல ராணவை தூக்கிட்டு போய் அந்த பதை பதைப்பை பார்க்கும்போது ஜென்யூன் பாருங்க, குட் பாய்ஸ் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் இன்னைக்கு வந்துச்சு.
ஆமா. எஸ் எஸ்
அது ஜென்யூனா இருந்துச்சு. அது நடிப்படையா சொல்ல மாட்டேன்,
ஆமா ஆமா ஆமா.
அது பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது. அது நடந்ததுக்கு அப்புறம் பண்ணதுதான் performance.
Yes, correct correct correct. So இதுக்கு நடுவுல Vishal
Okay, so Arun வந்து ப்ராப்பரா அந்த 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 கெஸ்டர் அருண் கிட்ட இருக்கு, விஷால் கிட்டயும் இருக்கு, நான் பார்த்திருக்கேன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.